வணக்கம், நான் லதா கிருஷ்ணன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் கொஜ்ஜி செய்ய போகிறேன். இதை கத்திரிக்காய் பஜ்ஜின்னு சிலர் சொல்லுவாங்க. இந்த கத்திரிக்காய் கொஜ்ஜி வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் நம்ம இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் இது வந்து சூப்பராக இருக்கும். முதல்ல ஒரு கத்திரிக்காவை நான் ஒரு நாலஞ்சு கத்திரிக்காவை நல்லா கேஸ் அடுப்புலையே நான் வச்சு அதை சிம்மில் வச்சு இதை சுட வச்சிடுறேன். நல்லா சுட்டு இது மேலே இருக்க அந்த தோலெல்லாம் கருப்பாகிற அளவுக்கு நல்லா சுட்டு எடுத்துடலாம். பிறகு நான் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி இதை சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிடுறேன். அதோட இந்த சுட்டு வச்சுருக்க கத்திரிக்காவை நல்லா பிணைஞ்சி அதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிடலாம். சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காய் கட் பண்ணி அதோட வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் குக்கரில் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துருவாங்க. அது மாதிரியும் செய்யலாம். இது சுட்டு செய்யும்போது இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குன்றனால நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன். இதை நல்லா வதக்கிட்டு இதோட கொஞ்சோண்டு புளி கரைசல், கொஞ்சம் அப்படின்னா ஒரு நெல்லிக்காயில் பாதி அளவு புளி எடுத்து இதில் கரைச்சி விட்டுக்கலாம். இல்லை எனக்கு புளி வேணாம் அப்படிங்கிறவங்க தக்காளி ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இது நல்லா எனக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஒரு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாம் சிம்மில் வச்சு. இது நல்லா வெந்ததும் தேவையான அளவு மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வெந்ததும் எடுத்து இதை மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். இது வந்து சிலர் நல்ல இந்த கல் சட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி போட்டு கடைவாங்க. அவ்வளோலாம் கடைய தேவையில்லை. நான் இதை மத்து வச்சு இந்த கடாயிலே கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா அதை கடைஞ்சி எடுத்துக்கிறேன். இதுக்கு பிறகு நம்ம இதுக்கு தாளிப்பு போடணும் இல்லையா, அதுக்காக ஒரு சின்ன வாணல் வச்சு நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்து அதோட கடுகு, காஞ்ச மிளகா, வேணும்னா கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரியட்டும். இதோட கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதக்கி இதை லாஸ்ட்டில் அந்த கத்திரிக்காய் கடைசியில் சேர்த்து நம்ம இறக்கிடலாம். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் ரொம்ப அருமையாகவும் சூப்பராகவும் இருக்கும். என்னுடைய இந்த வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.